அது இல்லையா, நான் வந்து உண்மையாக சாமியார் நாரதர், மேலூர்ல இருந்து வந்தேன்.
அது இல்லையா? ஆ
மேலூர்ல இருந்தா கொட்டாம்பட்டி மேலூரா?
அந்த மேலூர் இல்லையா, மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்றேன்.
சரி, என்ன வேலை ஆக்குறிய?
கலகம் செய்யறது
கலர் போடுறாரா?
கலர் இல்லையா, கலகம்.
உங்க அப்பா பேரு?
எங்க அப்பா இருக்காங்க பிரம்மா.
அடங்கம்மா.
ஏய்,
அப்போ உங்க அம்மாந்தேன்.
எங்க அம்மா கலைவாணி.
என்ன அப்படி அந்த அந்த தொழில் ஏன் பார்க்குது உங்க அம்மா?
என்ன தொழில்?
கலாவாங்கிறதுன்னு சொல்றியே.
களவாணி பல களவாணி இல்ல, கலைவாணி, கலைகளுக்கெல்லாம் அதிபதி.
சரி. ஆ, சின்ன வயசுலேருந்து வாணி வடிச்சுக்கிட்டே இருந்தீங்க போல.
உங்க அப்பா அன்னைக்கு அங்கேருந்து வந்துட்டாரா?
எங்க இருந்து?
மேலூர் சந்தைக்கு வந்திருந்தாரு.
எங்க அப்பா யாருனாலையும் பார்க்க முடியாதியா?
ஏ போயா.
ஏ, நீ யார சொல்ற?
மேலூர் உங்க அப்பா தான்.
எங்க அப்பா பார்க்க முடியாதியா?
எங்க அப்பாவோட வந்து மாடு சந்தைக்கு வந்து மாடு வாங்க எங்கள் அப்பாவுக்கு 1000 ரூபா காசு பத்தாம உங்கள் அப்பா தான் கொடுத்துருக்காரு.
நீ யார சொல்லியிருக்க?
பரமேன் தானே?
அது பரம, நான் சொல்றது பிரம்மன். எல்லாத்தையும் படைக்கிறது எங்க அப்பா.
அவங்க அப்பா மேலோகத்தில் இருக்கான்னு சொல்றேன், நீ மேலூர் பஸ் ஸ்டாண்டு.
இவர் தானே சொன்னார் மேலூர் உண்டு.
மேலூர்னா என்ன?
அது
மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு.
நீ ஒன்றும் சுருக்கவன பொத்து.
ஆமா, இன்னைக்கு வந்து இல்லப்பா.
கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாம், நீ ஜவலை புள்ள மாதிரி தெரிஞ்சா உனக்கு எவன் பொண்ணு கொடுப்பேன்.
ஏய், இப்படியெல்லாம் சாதாரணமா இடம் விடாத.
சரி, அப்போ தெராஜா கொண்டு வா, மொத்தமாக இடம் போடும்.
52 உண்டாட்டி கட்ட வேணாம். 52 உண்டாட்டி
ஏ ஒரு பாலியல் பலாத்துக்காரத்துல கேஸ் வாடியா
என்ன பலகாரமா?
என்னது பலகாரமா? என்னடா சொன்ன?
52 வருஷம் கேட்டிருக்காரு.
என்ன அந்த 52 பொண்டாட்டியை கட்டினதுனாலே ஆள் இழைச்சிட்டாப்புல.
அப்படி இல்லைங்க. அது மட்டுமா, 3.75 நாழிகைன்னு சொல்லக்கூடிய 1.5 மணி நேரத்தில் 60 பிள்ளைய பத்து எடுத்தேன்.
கலை பிதுக்கி எடுத்திருக்காரு மனுஷன். மொத்த பேர் ஆமாம் 60 உள்ளையா?
60 பிள்ளை.
60 பிள்ளை எங்கன்னு ஒரு சார்ஜ் பால் கொடுத்தேன்.
அப்படி கேளுங்க.
அப்படி
ஏன்னா ஒரு மனிதன் பிறப்பது அப்படின்னா வருடங்கள் எத்தனை? தமிழ் வருடங்கள்
ஆமாம்.
60. 60 வருடம் ஒரு மனுஷன் பிறந்தோம்னா அந்த 60 வருடத்துல ஏதாவது ஒரு வருடம் தான் பிறக்க முடியும். 27 நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரம் தான் இருக்க முடியும். நவக்கிரகங்கள், அதாவது நவம்னா 9, 9 கிரகத்துல யாராவது ஒரு ஆள் தான் இருக்க முடியும். அதே போல ராசிகள் எத்தனை? 12.
அதான்
இதுல இந்த எல்லாத்தையும் கூட்டுங்க, கூட்டு புள்ளி எத்தனை வரும்? 108.
கூட்டுனா வெறும் குப்பையா வரும்.
ஏய், அதல்லையா, கூட்டு புள்ளி, கூட்டு புள்ளி.
புள்ளி கணக்கை கூட்ட சொன்னால் குப்பையை கூட்டுறியா?
60 வருடம், 27 நட்சத்திரம், நவக்கிரகங்கள், 12 ராசி. இது நாளையும் கூட்டணும்னா 108 வரும்.
ஆ ஆ, அந்த 108 வண்டி கூட உங்கள் தானே?
108 வண்டி வருது விலைக்கு வந்துரு.
ஏய், அஞ்சல்லையா, மந்திரத்தை சொன்னேன்.
அஞ்சு.
ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, இப்ப ஐயனாருக்கு வந்து வாகனம் கொடுத்தா முத பேசினேன்.
ஆமாம்,
ஐயனாருக்கு வந்து குதிரை வாகனம் கொடுத்துருக்காங்க. யமதர்மனுக்கு என்ன வாகனம்?
எருமாவா
வெறும் மாடு.
எருமை. எனக்கு எருமைன்னு சொன்னோன்னா ஒரு சிறிய ஆகும் வருது.
ஆ
ஒரு மனுஷன் இருந்திருக்கான். அந்த யமனை வந்து யாராவது நேரடியாக பார்க்க முடியுமா?
ஆ,
யாரோட உயிர் போக போகுதோ அவங்க தான் பார்க்க முடியும். இது வந்து கதையின் முறைப்படி சொல்லல, ஒரு நகைச்சுவைக்காக சொல்றேன்.
சரி சரி.
ஆக யமதர்மன் என்ன பண்றாரு, அந்த ஒருத்தர் இருக்கான, அவன் வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாரு. எதுல? எருமைக்கடாவில் உட்காந்துக்கிட்டு இரவு நேரத்தில்.
எந்நேரம் தட்டினாரு?
ஏன் வேற நேரம் தட்டினா போய் தடுக்க போறியா?
ஆக இரவு நேரத்தில் வந்து தட்டுறாரு.
சரி. ஆ
தட்டுகின்ற பொழுது இவன் வந்து பயந்துடுறான். எப்படி உட்காந்துருக்காரு இவரு? எருமைக்கடாவில் உட்காந்து பாசக்கயிறு வச்சுக்கிட்டு கதை கொண்டு எல்லாம் வச்சுக்கிட்டு நிற்கிறாரு.
ஆ சரி.
இவன் என்ன நினைச்சிட்டான், இவன் நாடகக்காரங்க இருக்கு வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஏளனமா பேசியிருக்கான்.
ம் ஆ சரி.
ஏய், உண்மையாக நான் தான் யமதர்மன் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு.
ஆ
உன் உயிரை பிடிக்கக்கூடிய நாளிகை வந்து விட்டது. எப்படி நீ உயிரை பிடிக்க போறேன், ஆனா இன்னைக்கு பிடிக்க மாட்டேன்.
உன்னை உயிரை பிடிக்க போறேன் இப்போ. ஆ
யார் ஏன் உயிரையா?
அவர் அரைஞ்சூர் கதையில்.
கதையில இன்னைக்கு உன் உயிரை பிடிக்க மாட்டேன், நாளைக்கு தான் பிடிக்க போறேன்.
சரி. ஆ ஆ
உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன். ஆக இன்னைக்குள்ள நீ உன் புள்ள குட்டி எல்லாருக்கும் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சிடு, உனக்கு ஒரு நாள் வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் சொல்றாரு.
அனில். ஆ சரி.
இவன் என்ன நினைக்கிறான், ஆகா பிடிக்க வந்தது உயிர், ஏன் உயிர், ஏன் உயிரை பிடிக்க வந்த யமதர்மனே எனக்கு ஒரு நாள் வாய்ப்பு தர்றாரு அப்படின்னு பெருமை விட்டு என்ன பண்றான், ஐயா எங்க வீட்டில் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்றான்.
ஆ ஆ சரி.
சாப்பிட்றவன் ஏக தடபுடலா
ஏ விடு, கதை கேட்குறேன் பூரா அப்படித்தான் உட்காருவாங்க.
ஏக தடபுடலா என்ன நடக்குது, உணவு சமைக்கிறாங்க.
ஆ சரி.
இதுல இவன் என்ன பண்ணி விட்டான், தூக்க மாத்திரை ஒரு 4 மாத்திரை சேர்த்து போட்டு விட்டான் சாம்பார்ல
ஏமண்ணா இது பண்ணுறது?
யமனுக்கு. இந்த ஆள் என்ன பண்றாரு, 2 வாயை அள்ளி வாயில வைக்கிறாரு. வாயில அள்ளி வச்சோன்னா மல்லாக்கப்படுத்திட்டாரு.
அப்புறம்
நீ என்ன கேட்குற கதையா?
ஏ கதை கேட்குறேன் அப்படித்தாங்க கேட்பேன்.
ஆமா, ஆக மல்லாக்கப்படுத்துறாரு.
ஆ
மிச்சம் உள்ள சோறு அந்த எருமை கடா வந்து தின்னுபிட்டு அது என்ன பண்ணுது, அதுவும் மல்லாக்கப்படுத்துருச்சு.
எருமக்கடாய்மா, எருமக்கடை எப்படி மல்லாக்கப்படுத்திருக்கோம்?
அந்த அளவுக்கு தூக்கம் யா, தூக்க மாத்திரை தான் என்ன வரும், தூக்கம் தானே வரும். இவன் என்ன பண்றான், ஏன்டா என் உயிரை அப்படிக்கே வர்ற, முதல்ல உன் உயிரை நீ காப்பாத்திக்கடா அப்படின்னு இவன் சொல்றான்.
என்கிட்ட படுத்துருச்சு விடு. ஆ ஆ சரி.
யார? யமதர்மனை. தூக்க மாத்திரை ஓட்டம்னாக்கா எவ்வளோ நேரம் தான் தூக்கம் இருக்கும், தூக்கம் கலையுமா இல்லை, தூக்கம் கலைஞ்சி யமதர்மன் எந்திரிக்கிறாரு.
ஆ ஆமாம்.
ஆகா அதுக்கு இடையில இவன் என்ன பண்றான், அந்த ஓலைச்சுவடி யமதர்மன் வச்சிருந்தார்ல, அதுல முத பேரை யாரு இருந்தது, இவன் பேரு.
ஆ யாரு? ஆமாம், இந்த இவன் பேரு. ஆ அப்புறம்
இவன் என்ன பண்றான், இவன் யமன் தூங்குற நேரத்துல முதல்ல இருந்த அந்த ஓலைச்சுவடி எடுத்து அடியில சொல்லிடுறேன்.
ஆ ஆறு அறிவாளியே. ஆ
முதல்ல உன் உயிரை நீ காப்பாத்திக்கடா, என் உயிரை பிடிக்க வர்ற அப்படின்னு.
ஆ
இந்த யமதர்மன் என்ன பண்றான், எந்திரிச்சு என் உயிரை பிடிக்க வந்தில்ல, உன் உயிரை பிடிக்க வந்ததும் தெரிஞ்சும் எனக்கு உணவு போட்டிய, அதுக்கு நான் நன்றி சொல்லணும்.
ம் ஆ
அதனால இந்த ஓலைச்சுவடியில முதல்ல இருந்து எடுக்காம அடியில இருந்து எடுக்கிறேன் நான்.
அப்போ இந்த முட்டை மாட்டிக்கிட்டியா?
அதான் என்ன காரணம்?
இது
வரைக்கும் என்ன சொன்னீங்க?
அப்ப என்ன கேட்ட, என்ன கேட்ட?
ஏன்டா விடிய விடிய கதை எடுத்துட்டு என்ன சொன்னீங்க? மறுபடியும் சொல்ல நான் வீட்டுக்கு போவேன். இருப்பா நீ
சரி உங்க பேரு?
கோழியே ஊதிருச்சு.
சேவடா
ஏய் கோழி எங்கடா கூணுச்சு?
தேவலா?
சொல்றது அப்படித்தானே நாட்டில் சொல்றீங்க.
சேவல் கூ கோழி.
சாமி இந்த என் பேரா?
உங்க பேர் பேர் பேர்?
அப்பா இருக்காருல்ல, அப்ப நீயே சொல்லியா?
நான் அதெல்லாம் கேட்கல, உன் பேர் தாங்க. சரி சரி நீங்க உனக்கே ஆம்பளை
நான் செகுல தேக்கி அரைஞ்சு அப்புறம்.
ஏய், அதை ஆள் தேடுதுடா, ஆளுகளை உசி போடுதுடாண்ட.
இது யாரு சாவத்தா?
இவன் யாரா?
இவன் மொட்டை நாக்கு கோவிந்தசாமி மகன்.
சரி, உங்க பேரு?
என் பேர் கிள்ளி வளவன்.
அப்பா பேரு?
ஏன்னா ஆதார் அட்டை பதிவு வந்திருக்கு. அப்பா பேர் நம்பிராஜன்.
அம்மா பேரு?
நங்கு மோகனி.
உங்க ஏய் நங்கா.
நங்கி மோகனி.
ஆ
நீங்க கேட்க அது பதில் சொல்லுதுவாரு சேவலு.
அப்பா வேற என்ன? கொக்கரக்கோ.
சரி, உங்க அண்ணன் பேரு?
சேங்க மாறேன்.
என்னது? சேனமா?
இவ்வளவு பேரை கேட்குறீங்க, ஆதார் அட்டை பதிறீங்களா?
இல்லைங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஆ
அதான் என் பேரும் கொக்காரக்காவா.
சரி, எதுக்காக வந்தீங்க?
காவலுக்கு தங்கச்சி, நான், எங்கள் அண்ணன், தோழி.
யார் யாரு? ஆ ஆ தங்கச்சி.
நாங்க ரெண்டு பேரும் உள்ளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
நீங்க
நாங்க வெளியே இருக்கோம்.
எப்படி போகுது?
திரி திரியா போகுது.
ஏயா, அதாவது தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். அதாவது இவர் இல்லைனாக்கா நீங்க இல்லை, நீங்க இல்லைன்னா அவர் இல்லை. அதுக்காக அந்த ஆளை போட்டு அடிக்கிறியா?
எதுக்கு வர்றேன் அப்பா? கும்மட்டிலே குத்துவேன்.
சரி, உங்க தங்கச்சியை பார்க்கலாமா?
என் தங்கச்சியை பார்க்க முன்னாடி ஏன் ஆள் ஒன்று இருக்கு.
கூட்டி கொண்டு விடுங்க.
என்ன கூட்டி விட சொல்கிறாப்புல.
விட்டுட்டு போக வேண்டியது என்ன பண்ணுது? காசு கொடுத்தா எது வேணாலும் செஞ்சுட்டு போக வேண்டியதாண்டா.
அதாவது தங்கச்சின்னு சொல்றீங்களே, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
ஏன்
உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
7 பேர் ஆம்பளை.
7 பேர். ஆனா பெண்ணா? ஆம்பளை தானே?
ஆமாம்,
2 பேர் வந்திருக்கீங்க, மிச்சம் 5 பேர் எங்க?
5 பேர் கணேஷ் கோயில கேஸில் உள்ளே இருக்காங்க.
உங்க அப்பா
அப்பா கஞ்சா கேஸில் போயிருக்காரு.
இப்ப நீ
அம்மா
அம்மா 100 நாட்டை கொள்முதலில் உள்ளே போயிருச்சு.
போறியா உன்னை ரசம் வைக்கவா?
நல்ல வசமா இருக்கு.
இங்கனே இருந்துட்டு எங்க மூணு பேர்த்தையும் வந்துக்கிட்டே இருக்கணும். கலக்கா கலக்கான்னு உட்காரக்கோவா?
புரிய கெடுத்தே விட்டானடா. ஏன்டா அருணு?
அதான் கலக்கா.
என் ஆளை கூப்பிட்றேன், நீங்கள் போங்க
ஆ சரி, அழைத்து வாங்க.
போங்க போ.
ஏய் ரேட்டு பேசுனியா? ரேட்டு பேசாம ரேட்டுக்கு ஆளை கூப்பிட்டு வரோம்ட்டு
ஏன்டா அந்த ஒரு வேளை தான்டா நாடகத்தில் பார்க்கல.
காசு கொடுத்தா எது வேணாலும் செய்வேன். என்ன அலுப்பு இல்லையே, அலுப்புலா சம்பளம்.
எவ்வளோ கேட்பான்?
ஆளு பார்க்க இழைச்சி போயிட்டு இருக்காரு. ஒரு 5500 ரூபா பேசுவா.
ஆ
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா,
எரி நன்னாங்க எரி தண்ட மாமா எழுந்த பல தொப்புளதா.
ஏறி நானும் உள்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா, நான் பழத்தை நல்லா பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, இந்த பழ தொப்பு தாண்டா. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தள்ள மொழிகி, நான் என்ன தேய்ச்சி ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமொழிகி, நான் என்ன தேய்ச்சி தலைமொழிகி. பிரச்சனை கூடுமே மாமா பிரியமான கூடலையே. எரி நன்னாங்க எரி
எழுந்த பல தோப்புல ஆத்தா கரள போதித்தா
ஜன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா நம் கலத்தை விரிச்சு வச்சேன்.
ஜன்னலத்தை திறந்து வச்சு மாமா சவுக்கலத்தை விரிச்சு வச்சு
ஜன்னலத்தான் திறந்து நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா அவளுக்கு நான் வருவேன். நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா அவளுக்கு நான் வருவேன். எரி நன்னாங்க எரி தாண்டா மாமா எழுந்த அவ்வளோ அவசரத்திரியா? அழைத்த காரணம் என்னவோ?
நாரத மகரிஷி வந்துரு.
நாரத மாமுனிவரா?
7 4 7 4.
எங்கிருக்கிறார்?
அடிச்சேன்னா மீசையில் உள்ள கம்பி உள்ள போய் மூக்கால இந்தா இருக்காரு சாமி.
எங்கிருக்கிறார் நாரத மாமுனிவர்? வர சொல்லுங்கள். சமிதோ சமிதோ பிரம்மச்சாரி, சமிதோ சமிதோ பிரம்மச்சாரி, சன்னியாசி போலிருக்கும் யாரு சாமி? சமோசங்கரமோ தேவா சமோசங்கரமோ தேவா சம்போசங்கரமோ தேவா சம்போசங்கரமோ தேவா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வரலாமா மாமா? இந்த பொம்பளைங்க கவலுக்கு நீங்க வரலாமா மாமா? இந்த பொம்பளைங்க கவலுக்கு நீங்க வரலாமா மாமா? அல்ல கட்ட நாட்டு கட்ட அம்மா கிட்ட மாட்டிக்கிட்ட, அல்ல கட்ட நாட்டு கட்ட அம்மா நீர நல்ல நீரும் உள்ள போகுது, காமன் விடுவானோ தூக்கம் வல்ல மாமா, காக்க வைக்கலாமா?
நம்ம கிட்ட மாட்டிக்கிட்ட.
ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா? நிலக்காயிரு நீர நல்ல நேரம் உள்ள போகுது, காமன் விடுவானோ. சின்ன சின்ன நாரதரே சிங்கார நாரதரே, சின்ன சின்ன நாரதரே சிங்கார நாரதரே, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் பிரம்மாவின் புத்திரரே, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் பாவின் புத்திரரே, சின்ன சின்ன நாரதரே, சிங்கார நாரத.
எலும்பை முறிச்சு விட்டு போ.
ஆடி பாடி வர இப்ப எங்க குழப்பம் சாமி வாங்க. வணக்கம்.
ஏன் என்ன ரேட்டு பேசுறதுக்குள்ள இந்த பிள்ளை இருக்கு போச்சு.
இல்லை, உன்னை யார் அங்கே போக சொன்னது? நாங்கள் இன்னும் அவர்கிட்ட ரேட்டே பேசலையே.
லப்பு லப்புன்னு போறீங்க.
அசிங்க அசிங்கமா பேசாதீங்க. அவர் நாரத மகாமுனிவர். சாமி வணக்கம்.
வாழ்க பெண்ணுங்களை வளர்க. நீங்க சொன்னீங்களே,
நீ பின்னாடி நின்னுக்கிட்டு என்ன அக்கி பயிரே, பெரிய அக்கப்பர் பண்ணிக்கிட்டு இருக்க நீ. இந்த 10 மணில இருந்து பாத்துரு.
என் தங்கச்சி
எங்க அம்மா இருக்காங்க. வள்ளியம்மா கூப்பிட்டுறவா?
அழைத்து வாருங்கள்.
ஆ அம்மா அம்மா,
தங்கச்சி.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது
இது ஒரு கனவு,
கண்ணுக்குள் ஒரு நிலவா இது ஒரு கனவா, கைகூட்டை காதல் கடிதம் எழுதிய
இது ஒரு கனவு,
எழுதிய உறவா,
எழுதிய மரலா,
உறவா.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கை கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா.
இது ஒரு கனவு, எழுதிய மதல,
நானும் இடவில்லை தொடவில்லை இன்னும் விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? கண்ணுக்குள்
கண்ணுக்குள் ஒரு நிலவா இது ஒரு கனவா,
இது ஒரு கனவு,
தென்றல் தொட்டதும் மொட்டு வெடித்தால் கொடிகள் என்ன குத்தம் சொல்லுமா? கொள்ளை துளசி எல்லை கடந்தால் வேத சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா? வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நாம் போட்டது. சாஸ்திரம் தாண்டி தப்பி செல்வதேது? கண்ணுக்குள்
கண்ணுக்குள் ஒரு நிலவா இது ஒரு கனவா.
இது ஒரு கனவு,
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா.
எழுதிய மரல,
ஆணின் தவிப்பு அடங்கி விடும், பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து வரும்.
அடங்கி விடும், தொடர்ந்து விடும்,
உள்ளம் என்பது
ஒரு முறைதான்
இன்ப துன்பம் எல்லாமே இருவருக்கும்.
கலந்து வரும்.
எள் உள்ளே ஏதோ உண்டானது, பெண் உள்ளோ என்று ரெண்டானது.
இது ஒன்றுபட்ட போது கண்ணுக்குள்
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா?
இது ஒரு கனவு, குட்டை காதல் கடிதம் எழுதிய மறவா.
கை கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா நாணம் இடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா? அண்ணா,
அம்மா, முக்கியமான ஒருத்தர்
தனி
தங்கச்சி நாரதமா
யார் அவர்?
அடங்கி விடும் உள்ளம் என்பது உள்ள வரைக்கும்.
வேண்டாம், நீ அடங்கியே இருக்க மாட்டியாடா? நீ சோத்த திங்கிறால, வேற எதாவது திங்கிறாடா?
அவன் ஏற்கனவே சேச்சி போட்டனே, அதே மணல் அள்ளுறேன்.
அம்மா, முக்கியமான ஒருத்தர் வந்திருக்கிறார்.
அண்ணா யார் அவர்?
நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
தெய்வலோகவாசி பிரம்மான் புத்திரர் கலைவாணின் மைந்தன்.
கலைவாணியின் மைண்ட் பார்த்தோம், பேசினோம்.
பார்த்தீர்களா? பேசுறீர்களா? நான் பார்க்கலாமா? அழைங்கள் அவரை.
வாங்க சாமி, வாங்க சாமி.
வந்தவரை வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதனால் தங்களுக்கு கொடுக்கும் வரவேற்பு எப்படி என்றால், தலைவா தவ புதல்வா வருகவே உந்தல் தாமரை தாழ்பணிந்தேன் வாழ்கவே.
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தல் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே.
வருகவே உந்தன் தாளடி தான் பணிந்தேன் வாழ்கவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள்கேசரின் புறம் காணவே நீடிலாதிகார் வெல்வா ஈரேழு ஈரேழு உலகிலும் தலைவா
இறையா
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தல்
வருகவே உந்தன் தாமரை தாழ்பணிந்து
தாளடி தான் பணிந்தேன் வாழ்கவே.
வாழ்கவே.
அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகல் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகல் நீயே, கந்தனின் தமிழ் நீயே, தலைவா தவ புதல்வா வருகவே தாமரை தாழ்பணிந்து வாழ்கவே.
வருகவே உந்தல் தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே.
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை படி பூண்டு வெள்ளை கமலத்தில் பெற்றப்பா வெள்ளை அரியாசத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாயே என்று சொல்லக்கூடிய கலைவாணி மைந்தனாகிய நீங்கள் எங்க இடத்துக்கு வந்தது பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியமாக கருதினாலும் சிறியால் வணங்குகிறேன் சுவாமி. வாழ்த்தி அருள் புரியுங்கள்.
வாழ்க பெண்மகளை வளர்க. தமிழர் பரமும் அன்பும் சட்டம் கொய்யாது. வந்தவருக்கு தகுந்த முறையோடு வரவு செய்த உண்மை இதுவரை யாரும் வாழ்த்தியது இல்லாமல் ஒரு புது புது வாழ்த்தாக வாழ்த்த விரும்புகிறேன். கவி பேசலாம், மணியாச்சு அப்படிங்கிறதுனால நேரடியாக பாட்டா. மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மங்களமாகவே வாழ்வயமா.
மங்களமாகவே வாழ்வாயம்மா, மாதவர் போல் புகழ்ந்து மகிழ்வாரம்மா, மங்களமாகவே வாழ்வாயம்மா.
திங்களனின் தசிப சங்கரனின் மகனாம், திங்களனின் தசிப சங்கரனின் மகனாம், செங்கதி வேலவனின் திருவருளாக நீ
செங்கதிர் வேலவனில் திருவருளாகிடவே.
மங்களமாகவே.